முப்பத்தி ஒன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை பெருமாளுக்கு அத்யயன உற்சவம், பகல் பத்து உற்சவம் ஆரம்பம். ரொம்ப பேர் கேட்டுருக்கார்.
எப்போ பகல் போச்சு?
பகல் பத்து உற்சவம் இந்த கோயிலில் ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கு.
ம், அங்கே தூக்கம் வராதே.
திருவல்லிக்கேணி, இங்க அமிஞ்சிக்கரையில, திருநீர்மலை, அப்புறம் திண்ணனூர், இந்த மாதிரி பெரிய
ஆ, வரும். சூப்பராக இருக்கும் பாட்டு.
வைபவமான கோயில்கள்ல இந்த அத்யயன உற்சவம் நடக்கும். அதுல நம்ம கோயிலையும் சேர்ந்தாச்சு. எப்போயிலேருந்து நடந்துட்டு இருக்கு. அத்யயன உற்சவம்னா என்ன, பகல் பத்துனா என்ன, ராப்பத்துன்னா என்ன, எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் சில பேருக்கு அது தெரியாது. இந்த பகல் பத்து உற்சவங்கிறது யாரால் ஏற்படுத்தப்பட்டது, அது என்ன கான்செப்ட், அது எதுக்காக பண்றோம், இதெல்லாம் நீண்ட விளக்கங்கள் இருக்கு. இதனால நான் குறிப்பா சொல்லிடுறேன். ஆச்சாரியன்ல பிரதம ஆச்சாரியனா நாதமுனிகள் காலத்திலிருந்து அத்யயன உற்சவம் ஆரம்பிக்கப்பட்டது. அவருடைய ஊர்னு சொன்னா காட்டுமன்னார் கோயில், நாதமுனிகளுடைய அவதாரஸ்தலம். அடியன் அங்கதான் கைங்கரியம் பண்றதுனால அதை சொல்ல வேண்டிய ஒரு கஷ்டம்.
இங்கதான் ஆச்சா? வா உட்காரு.
நாதமுனிகளுடைய காலத்திலிருந்து அத்யயன உற்சவங்கிறது நிர்ணயிக்கப்பட்டு முன்னாடி ராப்பத்தை ஒண்டி தான் கொண்டாடி இருந்தா அந்த காலத்துல. நான் சொல்றது பல வருஷங்கள்.
வச்சிருக்கேன் பாருங்க சார், இங்கே வைக்கிறேன்.
இது யாருது?
அப்ப ராப்பத்தை ஒண்டி கொண்டாடி இருக்கும் பொழுது
இங்கே வச்சுருக்கேன் ஐயா.
பகல் பத்தியும் சேர்த்து கொண்டாடணும்னு நாதமுனிகள் விருப்பப்பட்டு, இருக்கட்டும் அண்ணா, நாதமுனிகள் மட்டும் விருப்பப்பட்டு பகல் பத்தியும் சேர்த்துக்கணும். ஏன்னா நாதமுனிகள் காலத்துக்கு அப்புறம் தான் பிரபந்தமே நமக்கு தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி பிரபந்தங்கள் மறைஞ்சு போயிடுது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பிரபந்தங்கள் வந்தது, பிரபந்தங்கள் மறைந்து போயிடுது. ஸ்ரீரங்கத்துல மட்டும்தான் நம்மாழ்வாரை இலை பண்ணி ராப்பத்து உற்சவம் மட்டும் பண்ணியிருந்தார். நான் சொல்றது திருமங்கை ஆழ்வார் காலத்துக்கு முன்னாடி. ஆச்சாரியங்கள்ல பிரதம ஆச்சாரியன்னா நாதமுனிகள். ஆழ்வார்கள்ல முதல் ஆழ்வார் அப்படின்னா பொய்கை ஆழ்வார். அப்ப ஏன் நம்மாழ்வாரை கொண்டு அப்படிங்கும் பொழுது பொய்கை பூதம் பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், அப்புறம் தான் நம்மாழ்வார். குரு பரம்பரா பராபரத்துல அப்படிதான் வருது.
பேசாதீங்க.
நம்மாழ்வாரை கொண்டு மற்ற எல்லா ஆழ்வார்களும் தலை கட்டினார்கள் அப்படின்னு சொல்வார். அதனால்தான் நம்மாழ்வாரை கொண்டு பெருமாள் அத்யயன உற்சவம் நடத்தியிருந்தார். யாரு? ஸ்ரீரங்கத்துல. எல்லா கோயில்களிலுமே அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா பகல் பத்து உற்சவம் அப்படிங்கும் பொழுது பெரியாழ்வார் திருமொழி அதுவே நானூத்தி ஐம்பது பாசுரங்கள்.
பெரியாழ்வார் திருமொழி, நாச்சியார் திருமொழி, பெருமாள் திருமொழி, அதுக்கப்புறம் முதலாயிரம் சாத்துமுறை முடிஞ்ச உடனே திருமொழி ஆரம்பிச்சு திருமொழி வரைக்கும் நடக்கக்கூடிய வைபவங்கள் பத்து நாள் உற்சவம். நாச்சியார் நாச்சியார் திருக்கோலத்தோட திருமொழி சாத்துமுறை. அதுல திருமங்கை ஆழ்வாருக்கு ஏற்றம். அவர் சொன்ன பாசுரங்கள், முதலாழ்வார்கள் சொன்ன பாசுரங்கள்லாம் சேர்ந்து அதுல வந்துடும். பெரியாழ்வார் பாசுரங்களும் வந்துடும். இந்த பகல் பத்துல ஒவ்வொரு நாளுமே ஒரு திருக்கோலத்துல பெருமாள் சேவை சாதிப்பார். மூணு மணிக்கு அதெல்லாம் ஆரம்பிச்சு அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் சாத்துமுறை ஆயிடும். அப்புறம் பெருமாள் சேவிப்பார். அப்புறம் சாயந்தரம் கலந்து ராத்திரி உள்ள எழுதுவார். இது பகல் பத்து உற்சவம். இதை ஏற்படுத்தினது நாதமுனிகள். அதுக்கப்புறம் வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி பரமபத வாசல் திறக்கிறது. அதுக்கப்புறம் ராப்பத்து உற்சவம், நம்மாழ்வாருக்கு மோட்சம். சரி, இதெல்லாம் பண்ணா என்ன, நமக்கு என்ன இதுல லாபம், நமக்கு என்ன இதுல அப்படின்னு நினைக்கலாம். அவ கொண்டாடிட்டு போறா, அவளுக்கும் வேலை இல்லை, நிர்வாகத்துக்கும் வேலை இல்லை, ஏதோ கொண்டாடிட்டு போறா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இந்த பகல் பத்து ராப்பத்து உற்சவம் தான் நமக்கு மோட்ச சாதனம். பிரம்மோற்சவம், தெப்போற்சவம், பெருமாளுக்கு வீதிக்கு ஏழ்றது, இதெல்லாம் வந்து வீதி உற்சவங்கள். பெருமாள் வந்து ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டு நாலாயிரமும் பூர்த்தியா கேட்கிறார். பத்து நாள் கழிச்சு இருபது நாள் கழிச்சு நம்மாழ்வாரை கொண்டு சொர்க்கவாசல் இன்னைக்கு நம்மாழ்வார் பரமபதித்த நாள். அவருடைய மோட்சம்ங்கிறது அதுலேருந்து பத்து நாள். அன்னைக்குதான் திருவடி திருவிழா. அந்த பெருமாள் உபயநாச்சியாரோட எழுக்கும் போது நம்மாழ்வாரை ஏழை கொண்டு போய் திருவடியில சேர்க்கும் போது எல்லா கண்ணிலையும் ஜலம் வரும். அப்பேற்பட்ட ஒரு மகத்தான உற்சவம் திருவடி திருவிழா. அது நம்ம சென்னையில பண்றோம்னா எவ்வளவு சாநித்தியம் இருக்கணும். பவித்ரோத்சவம் பண்ண வேண்டாம், பிராயச்சித்த உற்சவம் பண்ண வேண்டாம்.
ரங்கனா ஆண்டாள்.
இது பண்ணாலே பெருமாளுக்கு ஒரு மகத்தான சந்தோஷம். மறுநாள் இயற்பா சாத்துமுறைன்னு பேரு. இயற்பா சாத்துமுறையில என்னன்னா, விட்டு போன அத்தனை ஆயிரம் பாசுரங்களையும் சேவித்து ராமானுஜனாலையும் முடிச்சிருவார். இயல் சாத்து அன்னைக்கு ஆயிரம் இருபத்தோரு நாள் உற்சவம். இதையெல்லாம் யார் அனுபவிக்கிறார்களோ, யார் பார்க்கணும்னு ஆசைப்படுறாளோ, யார் அந்த பிரபந்தங்கள்லாம் கேட்கணும்னு நினைக்கிறாளோ, வந்து கூட பார்க்க வேண்டாம், நினைக்கிறாளோ, கிஞ்சித் பவம் பவிஷ்யதி கிஞ்சித் மனோரதவாபியர்த்தம் மம சிந்தித மனோரதவாபியர்த்தம். நான் நினைக்கிறேன், எனக்கு அது போதும், எனக்கு அதுவே பெரிய புண்ணியம். அலுப்புப்படுறது, ஏதோ அவ உற்சவம் போல இருக்கு அப்படிங்கிறது, பட்டாச்சாருக்கும் அத்தியாவாருக்கும் ஒண்டி தான் இந்த உற்சவம், நமக்கெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்றது, கிடையவே கிடையாது. இது எல்லாருடைய உற்சவம், பிரம்மோற்சவம் எல்லாருக்குமே. பாக்கி எல்லா உற்சவமே பெருமாள். அத்யயன உற்சவம் ஒண்டி ரொம்ப ரொம்ப ஏன் ஸ்ரீரங்கத்துல இது கொண்டே அவ்வளவு ஏத்தம் தரான்னா, நம்ம மாதிரிதான் அந்த ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களும் மனிதர்களாக பிறந்து பலவித கஷ்டங்களை அனுபவிச்சு பெருமாளை போய் அடைஞ்சிருக்கா. அவளுக்கு ஒரு ஏத்தம் கொடுக்கணுங்கிறதுக்கு தான் இந்த இருபத்தோரு நாள் உற்சவத்தையும் பெருமாள் நிர்ணயிச்சார். இது யார் நிர்ணயிச்சார்னா உபயகாரர்கள் நியமிக்கல, பெருமாள் நியமிச்சார். அப்புறம் தான் உபயகாரம் வந்தார். பெருமாள் நிர்ணயிச்சு இதை ஏற்படுத்தணும் அப்படின்னு அவர் திருவுள்ளம். இன்னைக்கு நேற்றுக்கு இல்ல, ஆண்டாண்டு காலமா யுகம் கணக்கில் நடக்கிறது. அதனால எல்லாரும் வந்து இந்த அத்யயன உற்சவத்திலையும் கலந்துக்கணும். அந்த திரை திறக்கும் போது பெருமாள் எப்படி சேவை சாதிக்கிறார், திருக்கோலத்துல இந்த பெருமாள் எப்படி இருக்கார், இதெல்லாம் சேவித்தோமானால் எல்லா வைப்ரேஷனும் நமக்கு கிடைக்கும். புதுசு புதுசா சொல்ல வேண்டாம், இது கிடைக்கும் அது கிடைக்கும் அது கிடைக்கும் இது கிடைக்கும்லாம் சொல்ல வேண்டாம், எல்லாம் கிடைக்கும். இந்த பாசுரங்கள் இருக்கே, என் மந்திரங்களுக்கு ஈக்குவலண்ட் ஆஃப் பாசுரம். பாசுரத்துக்கு ஈக்குவலண்ட் எதுவுமே இல்லை. அதனால்தான் ஆழ்வார்கள் பாசுரமாவே பாடித்தா. வேதங்கள் அனைத்தும் வித்தாகும் அப்படிங்கிற மாதிரி பாசுரங்கள் அனைத்தும் வித்து. இததான் ஆண்டாளும் சொல்லிருக்கா, வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் அப்படிங்கிற மாதிரி பாசுரமும் அனைத்துக்கும் வித்து. ஒவ்வொரு பாசுரத்தையும் ஒவ்வொரு நாளைக்கு பெருமாள் பெருமாளே கேட்கும்போது நம்ம கேட்க முடியாதா? பெருமாள் வந்து எவ்வளவு மகத்தான ஒரு அண்டரண்ட பகிரண்டத்துங்கிற மாதிரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனா இருக்கக்கூடிய அவரே ஒரு இடத்துல உட்கார்ந்து அந்த பாசுரத்தை கேட்கிறான்னா அவருக்கு அதுக்கு எவ்வளவு வயிற்று இருக்கணும். பாசுரங்கள்னா சாதாரண இல்லை. இந்த சன்னதியில நானும் எத்தனையோ சன்னதியில எல்லா சன்னதிக்கும் போய் கைங்கரியங்கள்லாம் பண்ணிட்டு வந்துட்டேன். எஸ்பெஷலி இந்த சன்னதியில பிரபந்தத்துக்கு ஒரு ஏத்த பெருமாள் கொடுக்கிறார். எங்கெங்க வர அவளுடைய பசங்க எல்லாம் எப்படியோ தெரியாது, பட் பெருமாளுக்காகவே வரா. பெருமாளுக்காகவே வந்து அந்த பாசுரங்களுக்காகவே மூணு மணிக்கு வந்தா இருபத்தஞ்சு பேர் முப்பது பேர் இருக்கா. காட்டுமன்னார்கோவில்லையும் சரி, ஸ்ரீரங்கத்திலையும் சரி, திருவல்லிக்கேணிலையும் காஞ்சிபுரத்திலையும் எவ்வளவு பேர் சேவிப்பாளோ அவ்வளவு பேர் இங்கேயும் வரா. எல்லா உற்சவத்தை காட்டிலும் அத்யயன உற்சவம் மிக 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 பவித்ரோத்சவத்துக்கு ஈக்குவலன்ட்டு, பிரம்மோற்சவத்துக்கு ஈக்குவலன்ட்டுன்னா கிடையாது, அதுக்கு மேம்பட்டது. ஹனுமத் ஜெயந்தினா ஜெயந்திக்கும் ஜெயந்தி ஹனுமத் ஜெயந்தி.
அந்த மாதிரி இதை சொல்லிகிட்டே போகலாம். அதனால எல்லாரும் இந்த கூட்டம் அனைத்தும் அந்த சாத்துமலைக்கு இருக்கணும். அந்த சாத்துமலையில பெருமாளை சேவிக்கணும். ஏதோ நாலு சுவாமி வரா சேவிக்கிற, மூணு மணிக்கு ஆறுது, நாலு மணிக்கெல்லாம் முடிஞ்சு போயிடுது, முடிஞ்சுதான் போகிறது. நமக்கும் அதுல ஒரு பார்ட் வேணும். எல்லாரும் வந்து கலந்துக்கணும். அதனால என்னுடைய பர்சனல் ரிக்வஸ்ட் என்னன்னா, இந்த வருஷம் அத்யயன உற்சவத்தை நாம் எல்லோரும் இருந்து சிறப்பித்து அந்த பெருமாளுக்கு ஒரு ஏத்தத்தை கொடுக்கணும். ஜெய் ஸ்ரீராம். எஸ் சரி ஹே.
நான் கண்டிப்பா வருவோம்.